வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அடுத்த 15 ஆண்டுகளுக்கு திமுக ஆட்சிதான், மு.க.ஸ்டாலின் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது 2026, 2031, 2036 ஆண்டு தேர்தலிலும் திமுக தான் வெல்லும் என்பதனை thirupattur மாவட்ட மக்கள் அளித்த வரவேற்பு உணர்த்துகிறது என சிஎம் ஸ்டாலின் தெரிவித்தார். ஜோலார்பேட்டையில் நடைபெற்ற 273.83 கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் ஸ்டாலின் பங்கேற்று பேசிய பொழுது இதனை கூறினார். காட்பாடி ரயில் நிலையத்தில் வந்து இறங்கியதில் இருந்து மக்கள் அளித்த வரவேற்பு தனக்கு மனநிம்மதி அளித்ததாக கூறினார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.